அம்மம்மா அந்த முறையில் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு இறால் குழம்பு தான் வந்து வைக்க போறோம். அந்த இறால் கறி வந்து வித்தியாசமாக்குறாக்கா வந்து நாங்கள் ரோல கேக் வந்து போட போறோம். ஆனால் அம்மா சீனியானே
ஐயோ
குடும்ப காட்டையும் மற்றது வந்துட்டு காணி உறுதியையும் கொண்டு வரட்டுமா.
மணி அம்மா அப்பன் சுட்டுட்டானே சொல்லுவா. திருவண அந்த பனிவெடி போடுச்சோண்டு வேற.
வேற லெவலில் கிடக்க மணியா கிடக்க. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்தில் என்ன முத்தத்தில் வந்து எங்கள் நித்தியாதிகாணி மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம். என்ன ஏனம்மா இருக்கிறோம்.
ஓ நாங்கள் இன்றைக்கு இறால் குழம்பு வைக்க போகிறோம்.
இன்றைக்கு வந்துட்டு ஒரு வித்தியாசமான முறையில் வந்துட்டு அம்மம்மா அந்த முறையில் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு இறால் குழம்பு தான் வந்து வைக்க போகிறோம். அதாவது இறால் குழம்புல பிரட்டல். ஓ, இறால் பிரட்டல் ஒன்று தான் வந்து வைக்க போகிறோம்.
பிடாட்டன்னா
அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து பழைய காலத்தாக சமைக்கிறேன்னு சொன்னாலே நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும். அதில் அம்மம்மா சமைக்கணும்னு சொன்னால் இன்னும் ரொம்ப பிடிக்கும். என்ன அந்த இறால் கறி வந்து வித்தியாசமாக்குறாக்கா வந்து நாங்கள் ரோல கேக் வந்து போட போகிறோம். என்ன
ஏன் சும்மா இருக்கிற?
இது இப்போ கிடந்தது சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இல்லை இங்கே பாருங்க, இப்போ தான் வந்து சாப்பிட்டு நாங்கள். அப்போ அம்மம்மா ஒரு துண்டு, நான் ஒரு துண்டு, தம்பி ஒரு துண்டு.
ம் ம்
என்ன அப்போ அது இந்தியாவில் கிடக்கட்டும். அப்போ நாங்கள் இப்போ வந்து இறால் பிரட்டல் எப்படி செய்யணும் சொல்லி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்கன்னு சொன்னாக்காரன் பஸ் டைம் வரீங்கடா.
நானே சொல்லுவோம்.
நீங்கள் ஒருக்கா சொல்லுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் சொல்லுங்க.
ம் சப்ஸ்கிரைப்.
பார்த்தீங்க சொல்ல பழகிட்டா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து வரும். சில பேருக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண தெரியலை போல என்ன ஏன்னா கொஞ்சம் மறக்கணும் எப்பம்மா சொல்ல சொல்ல ஒவ்வொரு நாள் சொல்கிறேன் நான்.
ம் பார்க்குறேன். ஆ
அப்போ ஒரு நாள் சொல்கிறனால மறைக்கணும் தெரியும் தெரியல.
என்னன்னு தெரியாது, விருப்பம் இல்லையோ,
ஓகே, அப்போ விருப்பம் இல்லை போல. என்ன சிலது நாங்கள் வடிவில்லாம வந்துட்டோம்.
வழி இல்லாட்டி என்ன?
எங்கள் திறமையில தானே பார்க்கணும். என்ன அது உங்களோட சமையல் கலைகளை பார்த்தா தானே விளங்கும்.
அதான்.
என்ன சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க.
ம்
வீடியோ போடுறதுக்கு சேனல் ஃபஸ்ட் டைம் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு இப்போ வந்துட்டு அம்மம்மான முறையில் இந்த இறால் குழம்பை வந்துட்டு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போமே. இறால் பிரட்டல் அடிக்கடி மறக்குது, நம்ம அவையில எங்களுக்கு மறக்குது.
ஆ
சரி, இப்போ இறால் குழம்புக்கு இறால் பிரட்டலுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். என்ன கிட்ட கொண்டாங்க. இங்கே பாருங்க, ஒரு 1/4 கிலோ இறாலை வந்துட்டு வாங்கி நாங்கள் வந்துட்டு நல்லபடியாக வெட்டி கழுவி வச்சிருக்கோம்.
500 ரூபா உங்களா?
500 ரூபா அவ்வளோ இறாலும். இந்த இறாலில் வந்துட்டு அந்த பச்சை கலரில் ஒரு கோடு மாதிரி இருக்குமே உள்ள, அதை வந்து இழுத்தெடுக்கணும் மாமனே எப்பம்மா.
ம் எட்டாச்சு.
அந்த இறாலை வந்துட்டு அந்த கடை ஒரு இறாலுக்கு கிடக்கு.
அது நரம்பு மாதிரி வரும். அதான் குடல்.
ஓ, நான் குடலே அது இதே இல்லையோ ஒன்று இறாலுக்கு இல்லையே.
ம் யாருக்கு தெரியும் இதை பார்த்தா.
அப்போ ஒரு கொஞ்சம் இறால் வந்துட்டு நல்லபடியாக 500 ரூபா அவ்வளோ இறாலும் நல்லபடியாக வந்து கழுவி வச்சு கிடக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, தக்காளி பழம், மற்ற வந்துட்டு வெங்காயம், மற்றது கருவேப்பமில்லை, ரம்பையில். இது வந்துட்டு இறால் மாதிரியை வந்து எங்களோட இடத்துல வந்து காய்க்கிறது என்ன, அதாவது வந்து இறால் மாதிரி காய்க்கிற ஒரு மிளகாய், பச்சை மிளகாய், அதில் ஒரு 2 உள்ளி, மற்ற வந்துட்டு ரம்பையில் இது தக்காளி பழம் எல்லாமே இருக்குது.
ம்
இஞ்சால பார்த்தா தெரியும் அம்மா கையில் வச்சிருக்கா.
உள்ளி இது
இங்கே பாருங்க, இதை காட்டுங்க. இதுதான் வந்துட்டு மருதாணியில மருதாணியிலே என்றேன். என்னது
இது பேரடா பிரியாணி.
பிரியாணியில. பிரியாணியில மற்ற வந்து அதை காட்டுங்க, வெந்தயம் மஞ்சள் எல்லாம் கிடக்குன்னு.
அதுக்கு வெந்தயம் மஞ்சள் எல்லாம் கிடக்கு பூடைக்கா காட்டுவோம்.
அங்காலையுமே வந்து பால் மற்ற வந்து புளி எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் எப்படி வந்து சமைக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னே நாங்கள் சமைக்கிறதுக்கு முன்னே அடுப்பை மூட்டணும் மோனே அப்பமா.
பின்ன மூட்டாம என்ன சமைக்கிறேன்?
ஓ மிக வந்துட்டு கேஸுமே வந்து வீட்டை முடிஞ்சது. கேஸுமே வந்துட்டு இப்போ வந்துட்டு ஏற்றல, அதாவது வந்துட்டு கேஸ் கொஞ்சம் தட்டுப்பாடாக கிடக்கு இங்கால என்ன.
ம் அது கேட்ட நீ
அதே மாதிரி 15,000 வந்து எடுக்கணும். ஓ கேட்டு நான் நேற்று 15,000 எடுக்கணுமா. குடும்ப காட்டையும் மற்றது வந்துட்டு காணி உறுதியையும் கொண்டு வரட்டுமா.
ஏண்டா அந்த இருக்கு சைன் வைக்கிறாரு.
இது பதிகிறாங்க. ஓ கேஷ் எடுக்கிற மாட்டாக்காண்டி. சரி என்ன இப்போ நாங்கள் அடுப்பு மூடி பார்ப்போம் என்ன.
நீ நல்லா கடை சொல்லுவ. ஆ
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு அடுப்பு எல்லாமே நல்லபடியா மூட்டை அடுப்பை காட்டுறாம்பி இருக்கா ஊதுறாம்பியா அந்த சட்டிக்கோக்கா.
சி
அது சாம்பல் நல்லபடியா ஏறி தானே.
என்ன விடுமா
எண்ணெய் விடுங்க. இங்கே வீட்டை வந்து சூடாக தான் போடுற எண்ணெய் இப்போ இதில் என்ன.
சூடா என்ன
எண்ணெய் நல்லபடியாக கொதிக்கணும் என்ன. சரி ஓகே. அப்போ இந்த இறால் கறி வேறு லெவலில் இருக்கு. நாங்கள் வந்துட்டு இந்த இந்த கேக்கேமே வந்து இறால் கறிக்கு போடுறதால வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் என்ன. என்ன மாமா இங்கே நாளைக்கு இப்போ கேஷ் ஏற்ற போகிறோம்டா, காணி உறுதியையும் மற்ற குடும்ப காட்டையும் தந்து விடுவோம் மறக்காம.
குடும்ப காட்டே இல்லை.
ஏ
அதான் இன்னும் இருக்கு.
எங்கடாது?
அங்கே
ஆ உறுதிடாக்கோ
உறுதியும் கேடா உறுதி அடைய வச்சாச்சு.
உறுதியும் இல்லையே பேர்.
வீடு கட்டுறா கப்பா.
ஆ எங்க உறுதியால வச்சு வீடு கட்டினதோ எவ்வளோ எடுத்தவங்க?
நாங்கள் 5 லட்சத்துக்கு வச்சு தான் அந்த வீடு வச்சிருந்தாங்க. 5 லட்சத்துக்கும் வட்டியப்ப காணி வீடு சரி இரண்டாலும் செய்யுது.
ஆ சும்மா சொல்லக்கூடாது. அப்புறம் வச்சிக்க வீட்டை வந்துட்டு விலை பேசக்கூடாதாம்.
ஆ பாருங்க வெங்காயம் போடுவோம்.
இதை போடுங்க வெங்காயமா வடிச்சு பறக்கணும் அந்த வயிற்றுல.
சரிதானே வெட்டி ஆகுறா கையை
என்ன தள்ளி விட்டு
நல்லா சேர்ந்து அடைஞ்சு போடும்.
இப்படி பிடிக்காது. சரி இப்போ பக்கம் வேற அதான் இருக்கும். நீங்கள் சமைச்சு தாரதால வந்துட்டு நாங்கள் என்ன மாதிரி வந்துட்டு செய்கிறோம் பாருங்க. உங்களுக்கு வெக்க வரக்கூடாது, வெக்க வரக்கூடாது. வெக்க வரக்கூடாது. நம்ம அம்மாவுக்கு வந்து பாருங்க கொஞ்சம் சட்டியால் பிடிச்சிக்கணும்.
எல்லாத்தையும் போடுவோம்.
கருவேப்பு தக்காளி பழமும் போட்டோன்னு தான் போடுறது.
அது தக்காளி பழம் போடுவேன், இல்லை கருவேப்பிலை இல்லை,
ஆ ரைட், கருவேப்பும் இல்லை.
அது ஊதி
முதல்ல வந்து அம்மம்மா கை இங்கே பாருங்க. முதல்ல வந்துட்டு அம்மம்மா கையால் அம்மா எல்லாம் எடுத்து போடுவா. இப்போ அந்த கொஞ்சம் நாட்கள் வந்து போக போக அம்மம்மா பாருங்க, அம்மம்மா கரண்டியாலையை வந்து தட்டி தட்டி போடுறா. என்ன எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அம்மா பழக்கின பழக்கம்.
ம்
சரி ஓகே, இது வந்து நல்ல வடியாக வந்துட்டு வதங்கி கொண்டு வரட்டும் என்ன.
நல்லா வதங்கட்டுமா?
இல்லைங்க. ஓ நல்ல வடியாக வதங்கட்டும். நாங்கள் ஒவ்வொரு முறையுமே வந்து சமைக்கல இப்படித்தான் என்ன கூட்டி கூட்டி தானே வைக்கிறோம். நாங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பொறிச்சு பொறிச்சு வித்தியாசமாக செய்யல.
ஆ என்னண்டு வித்தியாசம்?
அது கொஞ்சம்
என் இது காட்டி
செய்யலை.
சரி, இது நல்லபடியாக வதங்கிக்கணும் இருக்கட்டும்.
இதுல குடிச்சாலும் நல்லா இருக்கும்.
ஓ, இது கிழுவன் புறவு தானே. கிழுவன் புறவால் அடித்தாலும் நோ மாறாதாம் என்ன சொல்லுங்க கைப்பீங்க.
அது முருக்கங்காய் தெரியாத.
ஆ முட்டுக்கந்த அடிக்கலாம் இங்கே தம்பி அடி வந்திக்க நம்மாட்டு. எங்கன்னு ஒரு பச்சை மிளகா பார்த்தீங்க, இறால் மாதிரி கிடக்கு.
அது விழுந்துருக்கு தண்ணியா
சரி, இப்போ நாங்கள் தக்காளி பழத்தையும் போடுவோம். என்ன போடுவோம். வெந்தயம் வெந்தயம் போடுறது கொஞ்சம் பிடிக்காது, கைக்கும் பண்ண வெந்தயம் போட்டால்.
போமாடா. ஏன் காய்க்குது?
இங்கே நான் அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். நான் வெண்டிக்காய் வந்து கைக்கும் இல்லோ.
ஏன் காய்க்குது?
அந்த வெண்டிக்காய் அந்த கலர்னால ஒரு சாதனம் இது மாதிரி இருக்குமில்ல, அது என்னன்னு சொல்கிறோம் அது. ஆமாம்மா, கொஞ்சம் அந்த எண்ணெய் இதாக இருக்குமில்ல, ஒன்று சாப்பிடல கலக்கு நுழக்கண்டு.
ம் ம்
அதுக்கு அப்படி ஒரு இது இருக்கக்கூடாதுன்னா தேசி புளி விடுறதா விட்டா அப்படி இருக்காதான்.
கையால்
ம் வெந்தயம் போட்டாச்சு. அவங்க காதலே விழுத்தான். ரைட், நல்லா அப்படியே வதங்க. இனி என்ன செய்யணும்?
தக்காளி தக்காளி.
ரைட், இப்போ நாங்கள் தக்காளி பழத்தையும் போடுவோமே. போடுங்க உன் தக்காளியே. ஆ, இந்த கேஸ் எல்லாத்தையும் எப்போ கண்ட நீங்கள்?
ஆ சாதம் இப்போ
கேஸ் எல்லாத்தையும். ஆ புரியும். கேஸ் ஆசை இல்லையா போய் இருக்க வேண்டியா?
கையில்
ஆ ஓ மென்ன.
இது புறாக்களுக்கு ஓலிகளுக்கு மூட்டுறாங்க.
ம் சரி, என்ன நல்ல வடிவாக வந்துட்டு பதம் கட்டும் என்ன.
கொஞ்சம் மரம் கட்டுது
ம் கொஞ்சம் கட்டி உப்பும் போடுமே.
கட்டிக்கிட்டு காலையும் போடுவோம்.
ஆனால் அம்மா இது சீனியானே
ஐயோ
என்ன நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்டா கேட்டால் நான் சீனி எனக்கு தெரியும் அது உப்புன்னு.
காலையும் போடுவோம் மரம் கட்டும்.
ஒரு ஆளையும் போடுவோம். இறாலை பாருங்க, இப்போ பாக்கைக்கு வந்துட்டு கொஞ்சமாக கிடக்கு. காட்டுங்க மாமா, பாக்கைக்கு ஒரு கொஞ்சமாக கிடக்கு. இப்போ பாருங்க போட்டோம் கொஞ்சம் தாலையா என்ன மாதிரி பலூன் மாதிரி வேற போடுறது பாருங்க.
என்ன
ஓ போடுவோம்.
இங்கேயும் சொல்லியால கிரிஞ்சி கொண்டு வந்தாங்க.
ஆ ம் சரி, இப்போ வந்துட்டு இறாலெல்லாம் சேர்ந்து நல்லபடியாக அவியட்டுமே என்ன, நல்லபடியாக அவியட்டுமே.
கிரிஞ்சி. ம் ம்
ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வந்துட்டு இறாலெல்லாம் பாருங்க பிட்டுமி வதங்கி கொண்டு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்?
பாலை விடுவோமே.
ஆ பாலை விட்டுங்கோ.
பிரட்டா கறின்னு சொல்லி போட்டு கூட பால் விடுறீங்க.
மதுதான்
இது என்னண்டு பிரட்டா கறின்னு சொல்ற?
அது கொம்மா சொல்லி பங்கலாட்டா சொல்ல கிள்ளி போட்டு
என்னண்டு?
சொதி என்ன இவ்வளோ வராது, இவ்வளோ
பேட்டா.
ம்
கறி விடுறீங்க.
சரி விடுங்க.
அதை நீ காடி
ம் பிரிட்டக்காரி அதான் இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன் தெரியும் தானே. உடனே கிணத்துக்கெல்லாம் குளிச்சுடுவேன் பக்கண்டு. இந்த புளியை பாருங்க பாலோட கலந்து விட்றாங்க. கொஞ்சம் வேஸ்ட் பண்ண மாட்டேன் அம்மா.
ம்.
அது நீங்கள் எப்படி வந்து நீட்டு
அவ எங்க இது பசிக்குது எனக்கு, அதான் வந்துருக்கு.
தம்பி பிறந்தநாள் பாட்டிலாம் என்ன மாதிரி
என்ன பாட்டி என்ன அம்மம்மாவுக்கு ஒரு வெத்தில கூடு.
சார்?
எனக்கு நேற்று ஒரு ஆள் தந்ததில்லை, வெத்தில கூழ் வாங்கிட்டு.
எனக்கு பிறந்த பாட்டி என்ன வாங்கி தர போறீங்க எனக்கு?
ஓ நீங்க ஆ
சார் அப்படித்தாங்க பண்ண, என்ன வாங்கி தர போறீங்க?
அதான் கார் கொண்டு நேற்று
எனக்கு ஒன்று கார் வாங்கி தந்ததாக்கு.
அது அவ தந்தவ, அது அவ தந்தவ. நீங்க என்ன வாங்கி தர போறீங்க?
ஏறால வந்தது. சரியா இப்போ வந்துட்டு இந்த இப்போ கறி வந்து நல்லபடியாக பொங்கி வரட்டும் என்னண்ணே.
ம்.
நல்ல வடி வந்து பொங்கி கொதிக்கட்டும்.
தூள் போடைக்கா காட்டுறேன்.
ஓ தூள் போட காய்ச்சி சத்தம் இல்லாமல் வந்துட்டு இப்போ தான் இந்த கேஸுக்கு வந்து மாறிட்டேன்னு. அடுப்புலேருந்து இப்போ கேஸுக்கு மாறிட்டு சத்தம் இல்லாமல் இருக்குது என்ன.
இப்போ அப்பம் சுட்டு தின்னணும்னு ஒரு ஆசை.
ஓ நாளை இன்றைய போட்ட நாளைக்கு சுடலாம்.
ஓமா அண்ணே சுட்டு சாப்பிடுவோம் அண்ணே.
காசே தட்டுமா?
ஓ கேஸெல்லாம் சுடுவீங்களோ?
எப்ப
ஓ
ஆ பார்த்தீங்களோ
டக்குன்னு கேக்குறேன் நான். எப்ப கேஸ கண்டு நாங்க
காரன் கதையா அது ரெண்டு விதமாக சுடுறதில்லை.
உண்மைதானே?
முந்தி அம்மா சொல்லுவா என்னண்டா, அவங்க இந்த கப்பன் சுட போறீங்களோ தின்னு சாப்பிட போறீங்களோ?
ஆ
ஓ மணி அம்மா அப்பன் சுட்டுட்டானே சொல்லுவா. போய் திருவண அந்த பனிவில் போட்டு கொண்டு வேறு அந்த பனங்காய் விழுந்து இப்படி இருக்குமில்ல பனிவில் கொத்தம் கொத்தனை அதுகள் அந்த
ம் ஆ ஆ ஆ
தொப்பி.
ஆண் பனை பாலை காம்பு அதெல்லாம் காஞ்சி போய் கிடக்கும்.
ம் ம் ம்
நாங்கள் பின்ன பொட்டிக்க கொண்டு போய் எல்லாம் பொறுக்கி கொண்டு வருவோம்.
ம்
பொறுக்கி கொண்டு வந்து குளிச்சு போடுவோம். பின்ன அம்மா வேலை கொழும்பி எல்லாம் பாலப்பம் சுட்டு அது மேல் சட்டி எல்லாம் வைக்கிறேன்.
அப்ப பள்ளிக்கூடம் போற இல்லையா நீங்க?
ம்
இப்போ எல்லாம் சும்மா சட்டுகளால் மூடினோம்.
ஆ ஓ அந்த பணுகள்லாம் என்னத்துக்காண்டி நம்ம?
அப்படி இல்லை, அது கீழ் சட்டி மேல் சட்டிக்கு வைக்கிறாக்கு.
அப்ப நாங்களும் புதுசா நாளை சுட்டு காட்டுவோம் அப்படி.
ஆ
சுடல அது இஞ்சியம் காடாக்கு பனி பொறுக்கங்க போகிறது.
அதாவது பனங்காயன மேல் தொப்பி
ஆ ஊற்றி அந்த
ஐயோ அவ்வளோ கூடாது. நான் பள்ளிக்கூடத்தால வர பேக் ஃபுல்லா அள்ளி கொண்டு
வச்சு அம்மா என்ன செய்வாண்டா, சர்க்கரை எல்லாம் முடிச்சு வச்சுட்டு ஐயோ முதல் பாலை தூக்கி தந்தா புளிஞ்சு கட்டிச்ச பாலை வச்சுட்டு பாலப்பம் சுடுவாண்டா.
அதால மூடி விடுறதோ?
அது என்ன பாலப்பம்?
ம் ம்
இதே பாலப்பம்.
பள்ளிக்கூடம் போற இல்லையாங்க நீங்கள்? அப்ப பள்ளிக்கூடம்
ஆ நாங்கள் அப்போ வலிக்கும் போவே இல்லை.
அப்ப என்ன மட்டும் போன்னு கிளைக்கு.
இப்போதைய காலத்துக்கு வேணுமடா உங்களுக்கு படிப்போம். இதை சுட்டு தந்தா பாலப்பம் இருந்து சாப்பிட்டா என்ன ருசியாக தான் இருக்கும்.
சரியா சரி ஓகே.
ம்
இது வந்து நல்ல வடிவா வந்து கொதிச்சு கொண்டு வரட்டும் என்ன.
ம்.
நல்லபடியாக கொதிக்கட்டும் பார்ப்போமே. சரி ஓகே. இங்கே பாருங்க என்ன மாதிரி வந்து நல்ல வடிவாக பொங்கி கொதிக்குதுன்னு பாருங்க. தூளும் போடுவோமே. அம்மா வேற வடிவாக கிடக்கணே அப்பமா பொங்கிக்கல
உங்க வழி
இறாலெல்லாம் துடிக்குதே.
ரைட், அள்ளி போடுறீங்க, அள்ளி அள்ளி போடுறீங்க தூள என்ன எரியா போகுண்டாக்கி தொண்டை கண்டை எல்லாம்.
தானே. சரி, சாப்பிட்டா அப்படித்தான் இருக்கணும்.
சரியா ருசியல் தெரியுமே உங்களுக்கு.
பங்கலங்கணும்.
சரி சரி ஓகே. இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வந்து கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. நாங்கள் வந்து தூள்லாம் போட்டு நல்ல பின்னாடி வேறு ஒன்றுமே என்ன தம்பிஞ்சோடா
ம்.
அப்பா
தம்பின சைக்கிளை பாருங்க பழுதா போட்டது திருத்தையில் என்ன என்ன கனகாலமாச்சேண்டா.
நான் உக்கிட்டுங்கோ
ஆ
உக்கிட்டாச்சோ?
சரியான கண்டக்கு போய் அடிபட்டு இப்படி இருந்தேன்.
அங்கே சீட்டெல்லாம் பிஞ்சிட்டு தானே.
ம்.
இப்போ என்ன செய்யணும் இந்த சைக்கிள்?
இதுக்கு ஒன்றும் இல்லை,
ஆ,
ம்
உள்ளுக்கு டயர் மாத்திட்டு
இப்படி ஒரு சைக்கிள் எடுத்து.
ம்
ஒட்டுறதான் உள்ளு கட்டிட்டு.
ம் இப்போ நடந்து தான் போகிறது டியூஷனுக்கு எல்லாமே.
ம்.
இது காணும்.
ம்
சரி ஆமாம், அப்போ நாங்கள் ஒரு நாள் அப்பம் சுட்டு சாப்பிடுவோம் என்ன?
ம் என்ன இதுக்கு காட்டாங்க பால் வருது.
பின்ன சுடுவோமே.
பின்னாடி
இதை காசு ஏற்றி போட்டு
ஆ சரி சரி, ஆமாம் கேஸ்லாம் சுடுவான்.
வந்து.
சரி, இது நல்லபடியாக வந்து கொதிச்சு கொண்டு வரட்டும். ஆமாம் டேஸ்ட் ஒன்று பார்க்க போகிறோம்.
இப்படியே சாப்பிட்டுக்கலாம். 2 பேரும் 4 மணியா
நல்லா இருக்கு.
ஐயோ,
ரேஸ் பண்ணி பார்ப்போம் தாங்க.
சரி ஓகே, இது நல்லபடியாக வந்துட்டு கொதிச்சு கொண்டு வரட்டுமா? சுட சுட ஊற்றணே அம்மா. ஆ
என்ன வேணும்?
ஒன்றும் தெரியாது அண்ணாக்குல.
ரைட் ஓகே. இப்போ வந்து நல்லபடியாக வந்து கொதிக்கட்டும். நாங்கள் வந்துட்டு பார்ப்போம் என்ன.
இப்போ மூடி போடு. ஆ
ஏம்மா இப்போ கறியெல்லாம் காய்ச்சி முடிஞ்சுது.
நான் நினைச்ச மாதிரி வந்துட்டு
ஓ, பாருங்க, கறிக்க பாரு.
ஆ இங்கே பாருங்க அம்மா, கிள்ளி காட்டுங்க ஒருக்கா,
சேர்த்து வச்சுக்கிறாங்க. இந்தா ஒரு
ஒரு ஆள் போடுங்க,
கிள்ளி காட்டுங்க மயக்கா.
ஆ இங்கே குளம்.
கிள்ளி காட்டுங்க பாப்போம்.
அம்மா வேறு லெவலில் கிடக்க, மணியாக கிடக்க.
ம்
சாப்பிட போறோம் பாருங்க.
ம்
வா வேறு லெவலில். எனக்கு என்ன தூள் தனியாக தான் கிடக்க போகிறோம் கறிக்குல்ல.
இவன் திரட்ட இறால் குழம்பு.
அவன் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறான் தம்பி ஒருக்கா. அவன்
ம் எப்படி
உடைஞ்ச பல்லால
ம்
சோறு சுட்ட மாதிரி தான்.
இந்த பக்கம் போயிடும் பிடிக்க கிடக்கு.
ஒரு நாள் விடுங்க உண்டு அவனுக்கு சாப்பிட்டும்.
இந்த சாப்பிட்டா சுடும்.
ஒன்று என்ன பண்ண விடுங்க, அப்போ தான் டேஸ்ட் தெரியும். பார்த்தியா நான் என்ன வேண்டி தான் ரெண்டு நாள்
சோறு சுட்ட மாதிரி கிடக்குற ஆள்.
ஆ ஓகே.
அந்த பச்சை மிளகாய் மட்டும் கொடுங்க. அப்படிங்கிறா?
இந்த பாடு, இந்த பாடு. இப்போ தனியாக குடி. சரி
உண்மையிலே வேறு லெவல்ல இருக்கான்.
ம்
ஆ சரி முடி. ம்
கொஞ்சம் ஒரு அம்மா இருக்கா.
போ புண்ட வாயா. ஆ
முடிக்கிறேன் நான் வீடியோ.
முடிச்சு விட பையன் நல்லா இருக்கு. இதே மாதிரி வந்து நீங்களும் காய்ச்சி பாருங்க.
ஒரு அதுவும் பல்ல புட்டுக்கு.
என்ன சொல்லு மணியா இருக்கு வேணும்.
வெள்ளை சோறு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டு
ஆ சரியா.
இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட்டு மறந்தா மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ண டக்குன்னு இந்த நாள் வீடியோ வரும். இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.